அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். மூன்று தசாப்த கால யுத்தத்துக்கு முகம் கொடுத்த மன்னார் மாவட்டம் இன்று புனரமைக்கப்படுவது இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பை வழங்கும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இம்மாவட்டத்தின் விரிவான அபிவிருத்தி மூலம் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பாரிய பங்களிப்பை வழங்க முடியும். இங்கு சுற்றுலாத்துறை, கடத்தொழில் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. இப்பகுதிகளில் காற்றாலை மற்றும் சூரிய ஒளி மின் உற்பத்தி களங்களுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். காற்றாலை மின் உற்பத்தி செய்து இந்தியாவுக்கு விற்கும் முறை குறித்து இந்திய அரசுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட் பதியுதீன் கருத்து வெளியிடுகையில், ஜனாதிபதி மன்னாருக்கு வந்து இங்குள்ள மக்களின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்கி மன்னார் மாவட்டத்தை முழுமையான அபிவிருத்தியாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை வகுத்துள்ளார். இந்நிலையில் மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்தியில் விசேட கவனம் செலுத்தி இவ்வருடம் மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக பெருமளவு நிதியை ஒதுக்கியமைக்கு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வரியில்லா வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் தொடர்பில் அரசாங்கத்துக்குள் இழுபறி நிலவி வருவதால் அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்க முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அரசாங்கத்தின் ஒரு தரப்பினர் கூறிய நிலையில் அதனை பெறக்கூடாது என மற்ற தரப்பினர் கூறியதால் இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடு கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் இந்த தருணத்தில் எம்பிக்கள் வரியில்லா வாகன உரிமம் பெற்றால் அது மக்களை வெறுப்படைய செய்யும் என அரசு தரப்பினர் சிலர் தெரிவித்துள்ளார்கள். இவை அரசாங்கத்தின் வாக்காளர் முறைமைக்கு பாரிய அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். கொழும்பு தாமரை கோபுரம் இன்று பச்சை மற்றும் வெள்ளை விளக்குகளால் ஒளிரச் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கொழும்பு லோட்டஸ் டவர் மேனேஜ்மெண்ட் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை இஸ்லாமியர்களின் ஈத் அல் அதா ஹஜ் பெருநாளை முன்னிட்டு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்கும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் பணிபுரியும் அனைத்து தரப்பு ஊழியர்களையும் நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பான உறுதிப்படுத்தல்கள் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டிலுள்ள தேசிய பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை மூன்றாம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறும் என சுற்றுலா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கரீன் பெர்னாண்டோ வெளியிட்ட அறிவிப்பை தேர்தல் ஆணையத்தின் தலைவர் ரத்நாயக்கா முற்றாக மறுத்துள்ளார். தேர்தல் அட்டவணையை தயாரிக்க அமைச்சரவைக்கோ அல்லது அரசாங்கத்திற்கோ அதிகாரம் இல்லை என வலியுறுத்திய ரத்நாயக்கா ஜூலை பதினேழு முதல் தேர்தல் தேதியை தீர்மானிக்க ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் சுயாதீனமாக ஒன்று கூடுவார்கள் என்று குறிப்பிட்டார். அமைச்சரவை அல்லது அதிபர் உட்பட எந்த ஒரு வெளி நிறுவனத்திடமிருந்தும் அனுமதி பெறாமல் நாங்கள் தேதியை பகிரங்கமாக அறிவிப்போம். செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பின்னரே தேர்தல் நடைமுறைகளை ஆரம்பிக்க முடியும் என்றும் அதனைத் தொடர்ந்து நான்கு முதல் ஆறு வாரங்கள் வரையான தயாரிப்பு காலம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்றும் விளக்கினார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் பதினேழு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் வேட்புமனு தாக்கல் தேதி நிர்ணயிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சாரதிக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி அதிவேகமாக பயணித்த பேருந்து முந்தலை மதுரங்குளிய பிரதேசத்தில் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியிருந்தது. கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமையால் ஏற்பட்ட இந்த விபத்தில் ஏழு பேர் படுகாயமடைந்திருந்த நிலையில் உயிரிழந்திருந்தனர். இந்த விபத்து தொடர்பில் புத்தளம் மேல் நீதிமன்றத்தில் ஏழு வருடங்களாக நடைபெற்ற இந்த வழக்கு விசாரணையில் முப்பத்தி ஆறு பேர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்தனர். சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்ட சாரதிக்கு மூன்று பிரிவுகளின் கீழ் பதினேழு வருட கடூழிய சிறை தண்டனையும் ஐம்பத்தாறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அபராதமும் விதித்து புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புத்தளம் பலாவிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபருக்கே இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட விவேகானந்தபுரம் ஆயிரங்கால் மண்டப பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஆயிரங்கால் மண்டப வீதியில் உள்ள வாய்க்காலில் நேற்று சடலம் இருப்பதை அவதானித்த கிராமவாசிகள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து குறித்த இடத்துக்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த விசாரணையின் போது உயிரிழந்தவர் வெல்லாவெளி விவேகானந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய ஆறு பிள்ளைகளின் தந்தையான பிள்ளையான்குட்டி புலேந்திரன் என போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் சடலமாக மீட்கப்பட்ட நபர் ஜானை தாக்கி உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் போலீஸ் உத்தியோகத்தர் என கூறி பணம் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்த சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த பதினான்காம் தேதி மருதானை பகுதியில் வைத்து இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நள்ளிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் தம்மை போலீஸ் உத்தியோகத்தர்கள் என கூறிக்கொண்டு வீதியில் சென்று கொண்டிருந்த நபரை சோதனையிட்டு சுமார் இரண்டு லட்சம் பெறுமதியான கைத்தொலைபேசி மற்றும் பணப்பையை கொள்ளையடித்து சென்றுள்ளார்கள். குறித்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முப்பத்தையாயிரம் ரூபாய் பணத்துடன் மருதானை போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு கொள்ளையர்கள் தப்பிச் சென்றதாக பாதிக்கப்பட்டவர் போலீசில் முறையிட்டுள்ளார். இதற்கமைய மருதானை பொன்சேகா மாவட்ட பகுதியில் போதைப்பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை மருதானை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இதன்போது கொள்ளையிடப்பட்ட பல பொருட்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
போலி கடவுச்சீட்டின் மூலம் ஐக்கிய ராச்சியத்துக்கு சட்டவிரோதமாக தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை பெண்ணொருவர் கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் கைது செய்யப்பட்ட குறித்த பெண் திருகோணமலையில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதுடையவர் என விமான நிலைய குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் தெரியவருகையில் சந்தேக நபர் அனைத்து அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு சேவை கவுண்டருக்கு வந்து கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். அங்கு கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படம் அவருடையது அல்ல என்பதை அவதானித்த அதிகாரிகள் அவரை தலைமை குடிவரவு அதிகாரியிடம் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து நடந்த தொழில்நுட்ப சோதனையில் இந்த விமான பயணச்சீட்டு போலியானதென தெரியவந்துள்ளதை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் அந்த பெண் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் சிறுவர்களிடையே இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுகாதார திணைக்களம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன் காரணமாக இந்த நாட்களில் காய்ச்சல், உடல்வலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனைகளை பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் தொற்று சுவாச குழாயை பாதிப்பதன் காரணமாக சிறுவர்களிடையே காய்ச்சல், தொண்டைவலி, உடல்வலி, தலைவலி, இருமல், சோர்வு போன்ற அறிகுறிகள் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்ஃபுளுவன்சா வைரஸ் எளிதில் பரவும் திறன் கொண்டதால் சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டகல பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். கொட்டகலை வைத்தியசாலைக்கு அருகாமையில் நேற்று பிற்பகல் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த நால்வரும் கொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கிளங்கன் மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். களுத்துறை பகுதியில் இசை நிகழ்ச்சியின் போது இளைஞர் ஒருவர் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இச்சம்பவத்தில் தொடாங்கொட ஜன்னுத கிராமத்தைச் சேர்ந்த இருபது வயதான மெனுர நிம்தர வணிசேகர என்ற இளைஞனே கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையை செய்த சந்தேக நபர் மனைவியை விட்டு சில நாட்களுக்கு முன்பு பிரிந்து தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் களுத்துறை கமகொட பிரதேசத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிட குறித்த நபரின் மனைவி வந்ததாகவும் அங்கு அவருடன் ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்த இளைஞர் ஒருவருடன் நடனமாடியதாகவும் தெரிய வருகின்றது. இதை கண்ட சந்தேக நபர் கூரிய ஆயுதத்தால் நடனமாடிக்கொண்டிருந்த இளைஞனின் கழுத்தை அறுத்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. போதைப்பொருள் வைத்திருந்த நபரை கைது செய்து சென்ற காவல்துறை உத்தியோகத்தர்களை தாக்கிவிட்டு தப்பியோடிய சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். நீர்கொழும்பு பகுதியில் உள்ள வீடொன்றை குறித்த இரண்டு காவல்துறையினரும் சுற்றி வளைத்த போது குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடம் போதைப்பொருள் காணப்பட்டதாகவும் அவரை கைது செய்வதற்கு சென்ற போலீசார் முயற்சித்த போது அவர் காவல்துறையினரை தாக்கியுள்ளார். காயமடைந்த இரண்டு காவல்துறையினரும் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள்.
லுணுகலை கொப்டன் பகுதியில் நேற்று பிற்பகல் தனியார் பஸ் ஒன்றின் சாரதி உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்ட தாக்குதலில் பிபிலை இலங்கை போக்குவரத்து சபை பஸ் நடத்துனர் காயமடைந்து பசறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக லுணுகலை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். தம்பிட்டியவிலிருந்து பதுளை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பிபிலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் நடத்துனருக்கும் பசறை லுணுகலை இயங்கும் தனியார் பஸ் சாரதி நடத்துனரிடையே நேர சம்பந்தமாக இடம்பெற்ற வாக்குவாதம் பின்னர் கைகலப்பாக மாறியதாக போலீசார் தெரிவித்தனர். தனியார் பஸ் சாரதி மற்றும் நடத்துனருடன் லுணுகல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தனியார் பஸ் உரிமையாளர் மற்றும் மற்றொரு நபர் கொப்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.